புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஹான் ஹான் என்ற சகோதரர் கேட்குறாரு அதாவது இலங்கையைச் சேர்ந்த ஒரு ஆலிம் வந்து பெண்களுக்கு ஹத்னா செய்யலாம் என்று கூறுகிறார் இதற்கு தங்களின் கருத்து என்ன அப்படின்ட்டு கேட்டிருக்கிறார் அவர் ஒரு லிங்க் அனுப்பியிருந்தால் அது ஓப்பன் ஆகலை ஒரு ஆலிம் கேட்குறாருண்டு இருந்தாலும் அவர் ஒரு ஆலிம்பேரை குறிப்பிட்ருக்கிறாரு எல்லாம் ஒரே தான் சொல்கிறாங்க நமக்கு இன்னொரு வீடியோ வந்து முபாரக் மதனி என்பவர் பேசியிருக்கிறாரு அந்த வீடியோ அனுப்பி இந்த மாதிரி பெண்களுக்கு ஹத்தனா இருக்குதுன்னு சொல்கிறாங்களே அது என்ன கருத்து என்னன்னு கேட்டிருக்கிறார் பொதுவாக அந்த முபாரக் மதனியுடைய அந்த வீடியோ பார்த்துருங்க அந்த பெண்களுக்கும் ஹத்தனா இருக்குதுன்னு சொல்கிறாரில்ல அதாவது சுண்ணத்து பண்ணுறது பெண்களுக்கு சுண்ணத்து பண்ணணுமா என்று சொல்லுகிறார்கள் பெண் குழந்தைகளுக்கு ஹத்தினா செய்வதனுடைய சட்டம் என்ன என்பதை பார்க்கிற போது பெரும்பாலான உலமாக்களுடைய நிலைப்பாடு பெண் குழந்தைகளுக்கும் ஹத்தினா இருக்கிறது என்பது இதுதான் சரியான நிலைப்பாடும் கூட இதற்கு பிரதானமான ஆதாரமாக உலமாக்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு ஆதாரம் தான் ரசூல் சலல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ஹம்சுமின் அல் ஃபித்ரா ஐந்து விஷயங்கள் இயற்கையான சுண்ணத்தோடு தொடர்பானதாகும் அதில் முதலாவதாக அல் ஹிதான் என்று சொல்கிறார்கள் ஹத்தினா செய்வது இங்கே ஹத்னா என்பது பொதுவாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஆண்களுக்கென்றோ அல்லது பெண்களுக்கு என்றோ பிரித்து சொல்லப்படாமல் பொதுப்படையாக ஹத்தினா செய்வது சுண்ணாவில் உள்ளது என்று இந்த ஹதீசிலே கூறப்படுவதால் இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும் என்பதை இவ்வளோ மக்கள் வலியுறுத்துகிறார்கள் இப்போ பெண்களுடைய சுண்ணத்து ஆண்களுடைய சுண்ணத்துன்னு சொல்லி சொல்கிறோம்ல அது என்னன்னு முதல் விளங்கிக்கணும் ஆண்களுக்கு ஹத்தனா பண்ணுவது என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையற்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த முன் தோலை நீக்குவதற்கு பேர் தான் ஹத்தனான்னு சொல்கிறது இது ஆண்களுக்கு வந்து காலகால நீண்ட நெடுங்காலமாக நடைமுறையில் இருந்து இப்ராஹிம் நபி காலத்தில் இருந்து யூதர்கள்ட்ட முஸ்லீம்கள்கிட்ட அர காலத்து அரபுகள்கிட்ட எல்லாம் இருந்து வர்ற ஒரு வழக்கம் இது இது சொன்ன இது ஒரு ஹத்தனான்னு சொல்கிறது பெண்களுக்கு என்ன செய்வாங்கன்னா ஆப்பிரிக்க நாடு போன்ற பகுதிகளில் பெண்களுக்கும் அவங்களுடைய அந்த முனை ஒரு பகுதியை வந்து கட்டி கட் பண்ணி எடுப்பாங்க இது வந்து இது இது வந்து ஹித்தான் இதையும் என்கிற பெயரில் சொல்லி இதையும் மார்க்கத்தில் உள்ளது அப்படின்னு வாதிடுகிறார்கள் ஆண்களுடைய அந்த தோ தோலை நீக்குவது வந்து ஆண்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு காரியம் பெண்களுக்கு அப்படி எக்ஸ்ட்ராவான நீக்க வேண்டிய தோல்னால் ஒன்றும் கிடையாது அந்த உறுப்பை தான் சிதைக்கிறாங்க எந்த உறுப்பு அவங்க இல்லற வாழ்க்கைக்கு தேவையானதாக இருக்கிறதோ அந்த பகுதியை சிதைத்து விட்டு இதையும் அதையும் சமப்படுத்தி என்ன செய்கிறாங்க பேசுகிறாங்க இது பெண்களுக்கு ஹத்தனா செய்தல் என்பது வந்து அது ஒரு கண்டிக்க வேண்டிய ஒரு செயல் பெண்களுக்கு கேடு செய்கிற விஷயம் எல்லா காரியங்களும் வந்து என்ன இருக்கு நன்மை செய்யக்கூடியதாக தான் இஸ்லாத்தில் இருக்கும் இஸ்லாத்தின் பேரால் ஒரு வரலை வெட்டி போடணும் வெட்டுவீங்களா வெட்ட மாட்டோம் நகத்தை வெட்டினா வெட்டுவீங்க ஏன் வெட்டுவீங்க நகத்தை வெட்டுவது தேவையற்றது அது வளர்ந்தது அழுக்கு படியும் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அதனால் நகத்தை வெட்டுறோம் முடிய வெட்டுறோம் முடிய வெட்டுற மாதிரி மூக்கு வெட்டு நேராக கேட்போமா மார்க்கப்படி சொல்லுமா சொல்லாது ஏன்னாட்டால் மூக்குங்கிற உங்களுக்கு தேவையான ஒரு உறுப்பு அப்போ ஆண்களுக்கு வந்து கத்தனா செய்கிறதுங்கிறது வந்து அந்த தோலை வெட்டுவது வந்து ஆரோக்கியமானது நோய் வராமல் தடுக்கக்கூடியது உலக சுகாதார நிறுவனங்கள்லாம் அது நல்லது என்று பரிந்துரை செய்கிறார்கள் குழந்தை பிறக்கும்போதே நிறைய மேற்கத்திய நாடுகளில் இந்த சுண்ணத்துங்கிற ஒரு வழிமுறையை கடைபிடிக்கிறார்கள் நல்லது என்கிற அடிப்படையில் பெண்களுக்கு அப்படி வந்து நீக்கப்பட வேண்டிய தோல்லாம் ஒன்று கிடையாது அவங்களுக்கு இல்லற இன்பம் தரக்கூடிய அந்த பகுதிகளை சிதைக்கிறாங்க அதுக்கு பேர் இது செய்கிற மாதிரி பெண்ணுக்கு செய்கிறோன்னு சொல்கிறாங்க இது வந்து காட்டுமிராண்டித்தனமான ஒரு செயல் அப்படி வந்து பயன் தரக்கூடிய ஒன்றை சிதைக்கிற மாதிரி மார்க்கத்தில் எந்த சட்டமும் இருக்காது வளைக்கணும் பயன் தரக்கூடியதை சிதைக்கிறதுன்னா கையை வெட்டு காலை வெட்டு விரலை வெட்டு மூக்கை வெட்டுன்னா இது எப்படியோ அந்த மாதிரியான விஷயத்தில் தான் அதை எடுத்துக்கிறேன்னு இப்போ ஆண்களுக்கு அந்த தோலை நீக்கிற மாதிரி இன்னொரு ஒரு இஞ்சி சேர்த்து நீக்கண்டா ஒத்துக்குருவீங்களா ஆண்களுக்கு கத்தனாக செய்யும் போது அந்த தோலை மட்டும்தான் நீக்கிறீங்க தோலுக்கு மேலே இன்னொரு இன்னொரு ரெண்டு இஞ்சி சேர்த்து விட்டுங்கன்னா யாராவது ஒத்துக்குருவோமா வெட்டுவாங்களா யாராச்சும் செய்ய மாட்டோம் அப்போ என்ன விஷயம் மார்க்கம் சொல்லுதுன்னா மார்க்க அந்த கழிக்க சொன்ன எது எந்த விஷயமா இருந்தாலும் அது கழிக்க வேண்டியதாக இருக்கணும் தேவையற்றதாக இருக்க வேண்டும் இந்த ஒரு பொது அறிவு இருந்தாலேயே பெண்களுக்கு கத்தனான்னு வரக்கூடிய எந்த ஒரு செய்தி எந்த கித்தாப்பில் வந்தாலும் நம்ம தள்ளி விட்டுற வேண்டியது தான் மனிதனுக்கு கேடு செய்கிற பெண்களுக்கு அது கேடு ஆண்களுக்கு இது நன்மை ஹத்னா செய்தல் ஆண்களுக்கு நன்மை பெண்களுக்கு கத்தனான்னு செய்கிறாங்க இல்லை அது வந்து பயங்கரமான அது பெண்களுக்கு கேடு செய்யக்கூடியது இல்லற சுகத்தை அவங்கள பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது அதை விளங்காமல் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க பெண் குழந்தைகளுக்கு ஹத்தினா செய்வதனுடைய சட்டம் என்ன என்பதை பார்க்கிற போது பெரும்பாலான உலமாக்களுடைய நிலைப்பாடு பெண் குழந்தைகளுக்கும் ஹத்தினா இருக்கிறது என்பதுதான் இதுதான் சரியான நிலைப்பாடும் கூட இதற்கு பிரதானமான ஆதாரமாக உலமாக்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு ஆதாரம்தான் தான் ரசூல் சலல்லா அலஹி அவர்கள் சொன்னார்கள் புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ஹம்சுமின் அல் ஃபித்ரா ஐந்து விஷயங்கள் இயற்கையான சுண்ணத்தோடு தொடர்பானதாகும் அதிலே முதலாவதாக அல் ஹித்தான் என்று சொல்கிறார்கள் ஹத்னா செய்வது இங்கே ஹத்னா என்பது பொதுவாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஆண்களுக்கென்றோ அல்லது பெண்களுக்கு என்றோ பிரித்து சொல்லப்படாமல் பொதுப்படையாக ஹத்தினா செய்வது சுண்ணாவில் உள்ளது என்று இந்த ஹதீசிலே கூறப்படுவதால் இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும் என்பதை இவ்வளோ மக்கள் வலியுறுத்துகிறார்கள் அவர் என்ன ஆதாரம் என்று கேட்டால் அஞ்சு விஷயம் இப்ராஹிம் நபி வழியில் சுண்ணத்துன்னு சொல்கிறார் அந்த அஞ்சு விஷயத்தில் என்ன வருதுனால் ஹித்தானு வருது இது ஆண் பெண் என்று பொதுவாக சொல்லலையா ஹித்தான ஹத்னா செய்தல்னு வருது ஹத்னா செய்தல் வந்த உடனே இதில் ஆண் பெண்ணுண்டா குறிப்பிடப்பட்டிருக்குது பொதுவாக தானே இருக்குது அவ பெண்கள் தான் செய்கிறது சுண்ணத்து அப்படின்னு ஆரம்பிக்கிறார் பிறகு முடிக்கும்போது பெண்கள் விரும்புனா செய்யலாம் விரும்பி விட்டுடலாங்கிற மாதிரி முடிக்கிறார் சுன்னத்துன்னா சுண்ணத்துன்னு சொல்ல வேண்டியது ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளை பெண்களுக்கு ஹத்தினா செய்வது என்பது மார்க்கத்தில் உள்ள ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் ஆண்களை போன்று வலியுறுத்தப்பட்ட ஒன்றா என்ற விஷயத்தில் பெரும்பாலான உலக மக்கள் அப்படி கிடையாது பெண்களுக்கு இது மார்க்கம் அனுமதித்த ஒன்று வலியுறுத்தப்பட்ட ஒன்றல்ல இது பெண்களுக்கு சுண்ணாவாக அல்லது அவர்களுக்கு ஒரு சிறப்பான அம்சமாக அமையும் என்கிற கருத்தை தான் முன்வைத்திருக்கிறார் அவர் சொல்வதில் அவருக்கே தயக்கமாக இருக்குது முதல்ல இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு ஆண்களுக்கு ஹத்தனா சுன்னத்து என்பது போலவே பெண்களுக்கும் சுண்ணத்து ஏன்னா ஹித்தான் என்று பொதுவாக வந்திருக்கிறது எல்லா முஸ்லீமும் ஜெயின்னது அர்த்தம் பெண்களுக்கும் ஹதனா பண்ணணும் அப்படின்னு வந்து அவர் சொல்லிவிட்டு கடைசியில் முடிக்கிற நேரத்தில் அது வந்து விரும்பத்தக்கது அவங்களுக்கு கட்டாயம் கிடையாது சுண்ணத்திலாம் கிடையாது ஆனால் செஞ்சிக்கிறது நல்லது அப்படின்னு முடிக்கிறார் முதல் விஷயம் பா முதல் வரை விளைக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால் அஞ்சு விஷயம் சொல்லப்பட்டிருக்குல்ல அஞ்சு விஷயத்தில் அஞ்சாவது என்ன சொல்லப்பட்டிருக்கு கசுஷ் ஷாரிபி மீசையை கத்தரிக்குதல் இருக்குது பெண்களை கத்தரிப்பீங்களா பொதுவாக தானே வந்திருக்குது அப்படின்னு என்ன வழங்கினேன் பொதுவாக வந்தாலும் மீசை ஆணுக்கு தானே இருக்கு அதனால் ஆணைத்தான் குறிக்க பெண்ணுக்கு இது வராது அதே தான் கத்தினாங்கிறது ஆணுக்கு தான் இருக்குது அப்போ ஆணுக்கு தான் வெட்டப்பட வேண்டிய தோல் இருக்கே தவிர அப்போ வெட்டப்பட வேண்டிய தோல் பொதுவாக வந்துடுச்சு அதனால் எங்கேயாவது வெட்டி ஒன்று வெட்ட முடியுமா அது மார்க் அறிவு பத்தாமல் ஆய்வு பத்தாமல் என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரி வாதம் வைக்கிறாரு இந்த ஒரு வாதத்திலிருந்து அதாவது அஞ்சு விஷயங்கள் சுண்ணத்து என்ற சொல்ல சொன்னாங்க இயற்கையான சுண்ணத்து என்று ஹம்சுமின் ஃபித்ரா ஐந்து காரியங்கள் இயற்கையான வழிமுறையில் உள்ளதாக இருக்கிறது அல் ஹித்தானு ஒன்றாவது ஹத்தனா செய்கிறது ரெண்டாவது அது ஆ மர்ம உறுப்புகளில் ஒரு முடியை நீக்கிறது ஓ நத் ஃபுல் இபுத்தி அக்குள் முடிகளை நீக்கிறது ஓ தக்லீமுல் அலுஃபார் நகத்தை வெட்டுவது அதோட கசூசு அறிவிப்பு மீசையை கத்திரியை வருது இதில் மூணு விஷயம் ஆண் பெண்ணுக்கு பொதுவானதாக இருக்கிறது ரெண்டு விஷயம் ஆணுக்கு மட்டும் உள்ளதாக இருக்கிறது ஆணுக்கு மட்டும் உள்ளதாக இருக்கும்போது ஹித்தான் என்று வந்து விட்டது பெண்களும் சின்ன எங்க எங்கே பெண்களுக்கு ஹத்தனா செய்கிறதுக்கு என்ன எக்ஸ்ட்ராவான ஒரு தோல் இருக்கிறது அப்படி ஒன்றும் இல்லை அதனால் அறியாமையில் என்ன செய்கிறாரு அது ஒரு வாதமாக வைக்கிறாரு இந்த புகாரியுடைய ஹதீஸை வந்து புகாரில் இந்த ஹதீஸ் வருது அஞ்சு விஷயம்னு சொல்லி அது புகாரில் ஐயாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்பது ஹதீஸாக வருது இதுக்கு ஆதாரம் ஆவாது இரண்டாவதாக ஒரு ஆதாரம் அதுவும் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நபி சொல்லா அலி அவர்கள் சொல்கிறார்கள் ஹத்தினா செய்யப்பட்ட இரண்டு உறுப்புகள் சந்தித்தால் குளிப்பு கடமையாகிவிடும் என்று சொல்கிறார்கள் இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து இமாம் அகமது பின் அஹம்பல் ரஹ்மகுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் இந்த ஹதீஸ் பெண்களிடம் ஹத்தினா செய்யக்கூடிய நடைமுறை இருந்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது என்று சொல்கிறார்கள் இன்னொரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தை வளைக்கணும் அதாவது இரண்டு அதாவது இப்போ ஆண்கள் பெண்கள் இல்லத்தில் ஈடுபடுறாங்கள்ல அதை பற்றி ரசுல்லா பேசும்போது சொல்கிறாங்க இதழ் தக்கல் ஹிதானானி ரெண்டு ஹிதான் ஹிதான்னா ஹத்தனா செய்யும் உறுப்புன்ற அர்த்தம் ஃபிதான் அணின்னா இரண்டு ஹத்தனா செய்யும் உறுப்புகள் இணைந்து விட்டால் குளிப்பு கடமை அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ அதுக்கு அதை எதை சொல்கிறாங்கன்னா ஒரு ஆண் உறுப்பு பெண் உறுப்புங்கிறதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறாங்க அதுக்கு என்ன வார்த்தையை போட்டு ரசுல்லா சொல்கிறாங்கன்னு கேட்டால் மஸ் அல் ஹித்தானும் அல் ஹிதானே அல்ல இதழ் தக்கல் ஹிதானானி ரெண்டு ஹித்தான்கள் அப்படின்ட்டு வ வர்றதுனால அப்போ பெண்ணுடைய உறுப்பை சொல்லும் பொழுதும் ஹித்தான்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க ஆண்களுக்கு ஹித்தான்கிற வார்த்தை யூஸ் பண்ண மாதிரி பெண்களுக்கும் ஹிதான்ற சொல்ல சொல்ல யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அதன் அடிப்படையில் அதுக்கு ஹத்தனா இருக்குதுன்ற அர்த்தமாக எப்படி சட்டம் ஆய்வு செய்கிறாங்கன்னு பாருங்கள் அதாவது ரெண்டு ஹித்தான்கள் ஹித்தான் என்றால் ஹத்தனா செய்ய உறுப்புன்ற அர்த்தம் ரெண்டு கத்தனாசயம் உறுப்புகள்னு சொன்னால் ஆணுக்கு கத்தனாசயம் உறுப்பு மாதிரி பெண்ணுக்கு இருக்குன்னு தானே அர்த்தம் அதனால தான் நான் ஹித்தான்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு வாரத்தை வைக்கிறார் இது வந்து இதுவும் ஒரு மடமை தான் இதுவும் அறியாமையில் தான் வைக்கிறார் அதாவது பெண்ணுக்கு முதல்ல கத்தனா செய்கிற உறுப்பு இருக்குதா இல்லை இல்லாமல் இருக்கும்போது அப்படி சொல்கிறாங்க என்று கேட்டால் அரபு மொழியில் தகலீபு என்று ஒரு வகை இருக்குது தகலீப் என்று சொன்னால் புரிந்து கொள்வதற்கு எடுத்துக்கொள்வோம் நமக்கு தகப்பனாருக்கு பேர் அபு அபுன் தந்தைன்னு சொல்லுவோம் தாயாருக்கு வந்து உம்மு உம்மு என்று சொல்லுவோம் உம்மு என்றால் அம்மா அபு என்றால் தந்தைன்ற அர்த்தம் இப்போ தாயையும் தந்தையுமே ஒரு சொல்லில் குறிப்பிட விரும்புனாங்கன்னு வைங்க எப்படி சொல்லுவாங்கன்னு அரபியில் அபவானி இரு இரு தந்தையர்கள்பாங்க அதாவது அபவானின் அப்டின்னா ஒரு ஒரு ஒருமை அபவானி அபவாயினா இருமை இரு தந்தைகள் அதுக்கு நேரடி அர்த்தம் இந்த சொல்லு வந்து இரு தந்தை யாருக்கா இருப்பானா இருக்க மாட்டான் இரு தந்தைகள்னு குரான்லேயும் அபவானின்னு வருது வாலிதானி வாலிதுன்றாலும் தகப்பேன் வாலிதானின்னா ரெண்டு தகப்பேன் அபு அபு என்றாலும் வாலிது என்றாலும் ஒரே அர்த்தம்தான் தகப்பேன் தந்தைன்னு தமிழில் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறோங்களேன் அப்போ வாலிது என்றால் தகப்பேன் வாலி தானி வாலி தைனின்னா ரெண்டு தகப்பன் அர்த்தம் ரெண்டு தகப்பன் அர்த்தம் கிடையாது அதுக்கு நேரடி அர்த்தம் அது தான் ஆனாலும் ஒரு ஆணை சொல்லும்போதே பெண்ணை அந்த கணக்கில் சேர்த்து என்ன செய்வாங்கன்னா வாலிதானி தாய் தந்தையர் அபவானின்னா தாய் தந்தையர்னு அர்த்தம் அபவானிக்கு நேரடி அர்த்தம் ரெண்டு தந்தை இந்த சொல்ல வச்சுக்கிட்டு இந்த முபாரக்கு மதனி மாதிரி ஆய்வு செஞ்சாங்கன்னு வைங்க ரெண்டு தந்தை என்று வந்த காரணத்தினால பெண்ணுக்கு அந்த ஆண் உறுப்பெலாம் இருக்குது அப்படின்னு அர்த்தம் செய்வீங்களா பெண்ணை ஆணையும் தானே அபவானிங்கிறாங்க ரெண்டு பேரும் அப ரெண்டு பேரும் அபோண்டு தந்தைன்னு சொல்வதாக இருந்தால் இந்த தந்தைக்கு இருக்கிற மாதிரியான விஷயம் தாய்க்கு இருக்குன்னு எவனாச்சும் வழங்குவானா அவர் அறிவாளிக்கு இப்படி புரியுமா புரியுமா அரபு மொழியில் உள்ள விஷயங்கள் அந்த புரியலை உங்களுக்கு அரபு மொழியில் அரபு நாட்டில் போய் படிச்சிருக்கிறாங்க என்ன இருந்தாலும் அரபுல இந்த தகலீப்புன்னு ஒரு வகை பெரும்பாலும் நம்ம மொழியிலலாம் ஜாஸ்தியாக காணப்படலை அரபியில் வந்து எக்கச்சக்கமான தகலீப் தகலீப்புன்னு சொன்னால் ரெண்டு விஷயத்துக்கு ரெண்டு பொருள் எடுத்துக்கிட்டு ரெண்டையும் ஒரு பேரில் அடக்குவாங்க அரை பொருள் அடக்குமா என்ன செய்வாங்கன்னா அபுங்கிற வார்த்தையை முதல்ல எடுத்துக்கிறவாங்க தந்தைங்கிறத அபவானி இரு தந்தையர்கள் அப்படின்னு நேரடி அர்த்தம் ஆனால் தமிழ் மொழிபே இருக்கும்போது தாய் தந்தையர்னு அர்த்தம் செய்யணும் அபவானி என்றால் தாய் தந்தையர்னு வாலிதானி என்றால் அதே மாதிரி உள்ளது தான் அதே மாதிரி வந்து இப்போ அபுபக்கர் உமர் இருக்கிறாங்கல்ல அபுபக்கர் உமர் அபுபக்கர்னு அது ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு பேர் முதல் ஹலீஃபாவுக்கு பேர் உமர் என்பது அது ஒரு ஆளுக்கு பேர் இரண்டாவது கலீபாவுக்கு பேர் இந்த ரெண்டு பேரையும் ஒரு வார்த்தையில் சொல்லுவாங்க எப்படின்னா உமராணி ரெண்டு உமர்கள்பாங்க ரெண்டு அபுபக்கர்ன்னு சொல்லாமல் ரெண்டு ரெண்டு உமராணி உமராணி உமராணின்னு ஒரு கித்தாப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் செய்யணும் அபுபக்கர் உமர் அந்த ரெண்டு பேரையும் குறிப்பதற்கு இந்த வார்த்தை ஒருத்தர் தானே உமர் ரெண்டு பேர் இப்படி உமர் ஆவார் உமராக இல்லாத ஒருத்தரை உமர்ன்னு சொல்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் ரெண்டு இதை ஒரு வாரத்தில் அடக்கிறது என்பது வந்து இதுக்கு பேர் தகலீபும்பாங்க அதே மாதிரி வந்து இப்போ தொழுகைக்கு ஒரு பாங்கு சொல்கிறாங்க பாங்குக்கு அப்புறம் வந்து தொழுகையை ஸ்டார்ட் பண்ணும்போது இக்காமத்து சொல்கிறாங்க தொழுகைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அழைப்பு கொடுக்கறது பாங்கு தொழுகையை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது சொல்கிறதுக்கு பேர் இக்காமத்து இது பாங்குக்கு பாங்குக்கு அரபியில் வந்து அதான் எகாமத்துக்கு இக்காமத்து பா பாங்குக்கு அரபியில் வந்து அதான்ங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க இக்காமத்துக்கு இக்காமத்துங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க இந்த பாங்க இக்காமத்தையும் சேர்த்து சொல்வதாக இருந்தால் அதா நாணி ரெண்டு பாங்குன்றவாங்க அதான் நயினி அதா நாணி அதான் நயினி அப்போ ரெண்டு பாங்குன்னு அர்த்தம் நம்ம செய்யக்கூடாது அதா நாணினா பாங்கு இகாமத்துன்னு அர்த்தம் பாங்கும் இக்காமத்தும் என்று ரெண்டு சொல்லாக பயன்படுத்துறதுக்கு பதிலாக ஒரு சொல்லையே இருமையாக்கி விட்ருவாங்க நமக்கு அறிவு இருக்கிறதுனால எதுனா எதை வச்சு வழங்குகிறோம் ரெண்டு பாங்கு கிடையாது ஒரு பாங்கு தானே இருக்குதுன்னு நமக்கு அறிவு சொல்லுது அறிவு சொல்கிறதுனால பாங்கு தான் இக்காமத்தை சொல்வதற்கு பதிலாக இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு அதில் விளங்கிக்கிறோம் உமராணினோன்னு ரெண்டு ஒரு ஆள் அபுபக்கர் ஒரு உமர் இல்லை ரெண்டு பேரும் உமர் கிடையாதுன்னு நினைக்கிறீங்கல்ல உங்களுக்கே தெரியுது இல்லை தெரிஞ்சிருந்தனால அந்த உமராணியில் வந்து அர்த்தம் என்னென்னா அபுபக்கர் உமர்னு அர்த்தம் சொல்ல வச்சு பார்த்தா ஓ அபுபக்கருக்கு உமர் என்று ஒரு பேர் இருந்துச்சுன்னு இவர் வாதம் பண்ணுவார் இவருடைய இவருடைய ஆய்வு பிரகாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உமரானின்னு சொல்லிட்டாங்க அதில் அப்புபக்கர் உமருன்னு வந்துட்டதுனால அபுபக்கருடைய இயற்கையான பேர் உமர் தான் அப்படின்னு ஒருவர் ஆய்வு செஞ்சால் அது அதனுடைய தரம் என்ன அந்த மாதிரி தான் இவருடையது அதே மாதிரி வந்து சூரியன் சந்திரன் இருக்குல்ல சூரியன் சந்திரன்னு சொல்லுவாங்க அதை ஒரு வாரத்தில் சொல்வதாக இருந்தால் இரு சூரியன்கள் அதில் சூரியன் சந்திரன் அர்த்தம் சம்சைனி சம்சைனி என்றால் இரு சூரியன்கள்னு அரபுல சாதாரணமாக இதை வந்து பயன்படுத்துவார்கள் அதுக்கு அர்த்தம் என்னென்னு கேட்டால் சூரியனும் சந்திரனும் அப்படின்ற அர்த்தம் தான் அதுக்கு அப்போ வந்து அதான் இந்த மாதிரி நிறைய இருக்கிறது அதே மாதிரி இப்போ இப்போ ஆதமலைசலாத்துடைய பிள்ளைங்க நம்மளாம் இருக்கோம்ல நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா குரான்ல எப்படி எல்லாம் அழைக்கிறான்னு கேட்டால் யா பனி ஆதம் பனு ஆதம் ஆதமுடைய மக்கள்னு இருக்குது இந்த பனுங்கிறது வந்து ஆண்பால் மகன்கள்னு தான் அர்த்தம் அந்த மகன்களில் யார் அடங்குவாங்க மகள்கள் அடங்குவாங்க ஆதமுடைய மக்கள்னு சொல்லும்போது பனாத்து ஆதம்னா ஆதமுடைய புதல்விகள் பனு ஆதம்னா ஆதமுடைய புதல்வர்கள் ஆனாலும் அல்ல ஆதமுடைய மக்களே என்று கூப்பிடுறது ஆம்பளை மட்டுமா கூப்பிடுறான் பெண்களையும் சேர்த்து தான் கூப்பிட்றான் ஆதமுடைய மக்கள் மக்களுங்கிற ஒரு பொதுவான கருத்துக்கு என்ன செய்கிறாங்க மாற்றிடுறாங்க இப்படியான வழக்கங்கள்லாம் நிறைய இருக்கிறது அதே மாதிரி வந்து இப்போ இப்ளீஸ் இருக்கிறான் அவன் வந்து மழக்கில் உள்ள ஒரு ஆளே கிடையாது அவன் சின்ன இனத்தில் உள்ளவன் அவனை செய்யும்போது என்ன செஞ்சாங்கன்னா மழக்குமார்களுக்கு எல்லாம் கட்டளை இட்டான் இப்படி செய்ய தவிர எல்லாம் பணிந்தார்கள்னு வருது இப்பலி சென்று மலக்காம மழைக்கு இல்லை மழைக்கு இல்லாதவன மழக்கில் வளக்கோட இருந்ததுனால மழக்கில் ஒருவனாக சேர்க்கப்பட்டு பேசுறது இந்த மாதிரியாக பேசுவதற்கு பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அது வந்து தகலீபு என்று என்ன செய்வாங்க சொல்லுவாங்க இந்த இடத்துல ஹித்தான்றம்ல ஆணுக்கு தான் ஹித்தான் இருக்குது பெண்ணுக்கு அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது இருந்தாலும் ரெண்டையும் வந்து சொல்லு ஹித்தானாணி என்றால் ஆண் உறுப்பு பெண்ணுறுப்புன்னு அர்த்தம் செய்யணுமே தவிர ரெண்டு பேருக்கும் ஹத்தனா செய்யணும்னு அர்த்தம் செய்யக்கூடாது இதை வந்து இந்த ஹதீஸை எந்த ஹதீஸை வச்சு அவர் பேசுகிறாரோ அந்த ஹதீஸையே வந்து இப்னு ஹஜர் அவர்கள் பத்தகுல் பாரியில் விளக்கும் பொழுது ஓ இன்னமா சுன்னியா பிலஃபின் வாஹிதின் தகலீபன் ஹிதானானி என்று இருமையாக ஆக்கப்பட்டு இருப்பது வந்து தகலீபுக்காக வேண்டி ரெண்டு பேருக்கும் ஹித்தான் இருக்குங்கிற அர்த்தத்தினால ரெண்டு பேருக்குமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஹத்தனா செய்கிற உறுப்பு இருக்குது என்ற அர்த்தத்தில் சொல்லப்படவில்லை வேறு எதுக்கு சொல்லப்பட்டிருக்கு தகலீபாக தகலீப்புனால் ரெண்டை ரெண்டுக்கு ஒரு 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 சொல்ல பயன்படுத்துவது ஒன்றுல தான் அந்த தன்மை இருக்குது இன்னொன்று இருக்காது இருந்தாலும் இதை அதையும் இதில் சேர்த்து விட்டு பயன்படுத்துறது இருக்குல்ல மிகைப்பட மிகைப்படக்கூறுதல் நடத்தும் மிகைப்படுத்துதல் நடத்தும் இங்கே மிகைப்படுத்தினது அதாவது த தந்தையை மிகைப்படுத்தி தாயோட சேர்த்து விட்டுறது தந்தை மாதிரி என்ன அப்படி சேர்த்து விட்டுறது இந்த மாதிரி மிகைப்பட கூறுதலுங்கிற ஒரு தகலீபு என்ற ஒரு சொல் வழக்கு அரபில் எக்கச்சக்கமாக இருக்குது நிறைய இருக்குது இந்த மாதிரி தகலீப்பு பண்ணுறது அந்த வகையில் சொன்னதை வச்சுக்கிட்டு ஃபித்தானும் ஃபித்தானும் சந்தித்தால் அட ஹித்தானு இங்கே இருக்குது அங்கே இங்கே இருக்குது அங்கே இல்லையே பெண்ணுக்கு அப்போ இல்லைங்கன்னு அர்த்தம் அது வந்து இந்த தகலீப்புக்காக வேண்டி ரெண்டையும் அப்படி சொல்லப்பட்டிருக்கு என்று இப்ப ஹஜர் போன்றவர்கள் அதுக்கு வந்து மொழி அடிப்படையில் விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள் அது சரியாகவும் இருக்கிறதுனால அந்த அந்த ஆதாரமும் நிற்காது அடுத்து என்ன செய்கிறார் என்ன காட்டினார்னு கேட்டால் அதே போல் அபுதாபுதில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ் உம்மா தையார் அல்லாஹ் வான்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் மதீனாவிலே பெண்களுக்கு ஹத்னா செய்யக்கூடிய ஒரு பெண் இருந்தார் அந்த பெண்ணை பார்த்து ரசூசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் லா அன் ஹக்கி நீ ஹத்னா செய்யும் போது ஆழமாக வெட்டிவிடாதே என்று சொன்னார்கள் என்று கூறக்கூடிய இந்த ஹதீஸை ஷேக் நாசருத்தின் அல்பானி ரஹ்மகுல்லா அவர்கள் சஹிஹானது என்று குறிப்பிடுகிறார்கள் ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளை பெண்களுக்கு ஹத்தினா செய்வது என்பது மார்க்கத்தில் உள்ள ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரத்திலே ஆண்களை போன்று வலியுறுத்தப்பட்ட ஒன்றா என்ற விஷயத்தில் பெரும்பாலான உலமாக்கல் அப்படி கிடையாது பெண்களுக்கு இது மார்க்கம் அனுமதித்த ஒன்று வலியுறுத்தப்பட்ட ஒன்றல்ல இது பெண்களுக்கு சுண்ணாவாக அல்லது அவர்களுக்கு ஒரு சிறப்பான அம்சமாக அமையும் என்கிற கருத்தை தான் முன்வைத்திருக்கிறார்கள் ஒரு ஆதாரம் நீங்கள் சுண்ணத்து பண்ணுறதுக்குன்னு ஒரு பெண் இருந்தாங்களாம் அந்த பெண்ணுட்டு ரசுல்லா சொன்னாங்களா அல்லா தண்ணிஹ்க்கி நீ ஒட்டை நறுக்கிறாத ஒட்டை நறுக்கிறாதே என்று ரசுல்லா சொன்னாங்க கொஞ்சமாக நறுக்கிக்க அப்படின்றத வச்சுக்கிட்டு பெண்ணுக்கும் இருக்குது அப்படின்ட்டு இந்த ஒரு ஹதீஸை மூணாவதாக சொல்கிறார் இதுதான் ஹத்தனாவை பற்றி நேராக சொல்கிற ஹதீஸாக இருக்குது அது ரெண்டுலேருந்து எடுப்பது வந்து அது ஒரு அறிவீனம் இதுலேருந்து எடுக்கிறது என்ன இருக்குன்னு கேட்டால் நேரடியாக அந்த வாசகம் இருக்குதுல்ல அதை வச்சு சொல்கிறாரு இது எங்கே வருதுன்னு கேட்டால் பல நூல்களில் வருது அந்த நூல்களில் அபுதாவுதில் வரக்கூடிய நூலில் என்ன என்ன வருதுன்னு கேட்டால் இதை அறிவிக்கிறவர் வந்து முகமது பின் ஹஸான் என்று ஒரு ஆள் இதனுடைய அறிவிப்பாளராக வர்றார் முகம்மது பின் ஹஸ்ஸான் வர்றாரு அபுதாவுது அறிவிப்பில் இந்த முகமது ஹஸ்ஸானை பொறுத்தவரை அவர் வர்றாரா அதே மாதிரி பைஹாக்கிலையும் இந்த ஹதீஸ் வருது சுனூல் குபராவில் பைஹேக்கிலும் எப்படி வருதுன்னு கேட்டால் முகமது புன் ஹஸான் இதே ஆள் தான் அதுலேயே பைஹாக்கிலையும் இவர் தான் அறிவிக்கிறார் முகமது பின் ஹஸ்ஸான் இருக்கார்ல இவர் பலவீனமான ஒரு ஆள் அப்போ பலவீனமான ஒரு ஆள் ஆள் வழியாக இது அறிவிக்கிற காரணத்தினால இந்த பைஹேக்கியில் உள்ளதும் அபுதாவர் உள்ளதும் பலவீனமாயிருது இந்த தான் அவர் சொல்லவும் செய்கிறார் அவர் சொல்லாமல் வேறு சில நூல்கள்லையும் இந்த கருத்து இருக்கிறது பைஹக்கியில் இன்னொரு இன்னொரு இடத்துல பைஹேக்கியில் வருது இதே கருத்துப்பட வருகிறது அதில் என்ன வருதுன்னு கேட்டால் பின் அபிர் ருக்காத் என்பவர் வர்றார் இந்த சாயிதாபின் அபுர் ருக்காத் என்கிற ஒரு அறிவிப்பாளர் வர்றார் அவர் அவர் அவருக்கு சாபித்து சொன்னாராம் சாபித்துக்கு அனசு சொன்னார் என்று இந்த ஒரு ஹதீஸ் வருகிறது இந்த ஹதீஸில் வந்து இவர் வந்து இவர் ம மத்துருக்குள் ஹதீஸுமாங்க இவருடைய ஹதீஸை வந்து சரியான ஹதீஸுக்கு மாற்றம் அறிவிப்போர் பொய்யர் என்று சந்தேகப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு ஆளையார் இந்த பின் நபீர் இருக்காரு அதனால் இந்த ஹதீஸு பலவீனம் ஆயிடுச்சு அதே மாதிரி வந்து இதே ஹதீஸு ஹாக்கிமில் வருது பெண்களுக்கு சுண்ணத்து செய்யும்போது ஒட்ட நரிக்கிறாதீங்க கொஞ்சமான அரைக்கிறங்க அட்ரஸ் சொன்னதாக வரக்கூடிய ஒரு செய்தி தான் இந்த ஹதீஸில் வந்து அலா அலா என்று ஒரு ஆளார் அலா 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 உர் ரஹி அவர் பேர் அவர் அறிவிக்கிறார் இவர் பலவீனமான ஹதி ஹதீஸில் பலவீனமானவர் என்று அறிஞர்கள்லாம் என்ன செய்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த ஹதீஸு நிற்காது அதே மாதிரி பைஹகியில் இன்னொரு அதிசு இதே இதே விஷயம்தான் ஒட்டை நிறைக்கிறாது என்று வரக்கூடிய ஒரு அதிசு வருகிறது அதில் என்ன வருதுன்னு கேட்டால் உபயது இல்லாபின்னு அம்புரை என்பவர் போது ஹத்தசனி ரஜினும் என்ன அலில் கூஃபா இந்த செய்தியை எனக்கு கூஃபாவை சேர்ந்த ஒரு மனிதர் சொன்னார்னு சொல்கிறார் இப்படி சொன்ன அதிசயில் ஏற்றுக்கிற மாட்டாங்க மனிதரில் யார் கூஃபாவில் ஆயிரக்கணக்கான மனிதர் இருப்பாங்க இந்த மனிதர்னால் யார் அவர் நம்பகத்தன்மையெல்லாம் தெரியணுமா இல்லையா ஆனால் இவர் என்ன வார்த்தை போடுறாரு ஹத்தசனி ரஜினும் என் நகலில் கூஃபா கூபாவாசியில் ஒரு மனிதர் சொன்னார் இந்த மாதிரி வார்த்தை வந்தாலே தள்ளிடுவாங்க கூபாவாசியில் ஒரு மனிதர் சொன்னார்னா கூபா அந்த மனிதர் யார் ரெண்டு பேர் இருந்தால் கூட ரெண்டு பேரில் ஒருவர் சொன்னார் இருந்தால் கூட நம்ம ஏற்றுக்கிற மாட்டோம் யாருன்னு சொல்ல வர அப்போ தானே அவர் நல்லவராக கெட்ட ஆய்வு செய்ய முடியும் அவர் பொய்யாராக கூட இருக்கலாம்ல அதனால் அந்த ஒரு ஹதீசு வருகிறது அதுவும் பலவீனமாக ஆகிவிடுகிறது அதே மாதிரி வந்து இன்னொரு தபுராணியுடைய கபீரில் இதே ஹதீஸ் வரும்பொழுது அண்ட் ரஜினிமின் அகலில் கூஃபா கூஃபாவை சேர்ந்த ஒரு மனிதர் வழியாகாண்டு அதுலேயும் எப்படி வருது ஒரு மனிதர் இந்த இதுவும் இப்போ பலவீனமாக ஆகிப்போச்சு அதே மாதிரி வந்து அகமதில் ஒரு ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டால் அல் ஹிதானு ரிஜால் ஹத்னா செய்வது ஆண்களுக்கு சுண்ணத்து மக்ரமத்துல் நிசா பெண்களுக்கு சிறந்தது ஆண்களுக்கு சுண்ணத்து பெண்களுக்கு ச வேறு வாசம் வேற வாசனை இது இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஒட்டு நறுக்குங்கிற உட்டு நரிக்கிறாதேன்னு வரக்கூடிய கருத்தில் ஹதீஸ்கள் இதில் வாசம் எப்படி வருதுன்னு கேட்டால் அல் ஹித்தானும் சுன்னத்தும் லிரிஜால் ஹித்தான் என்பது ஹத்னா என்பது ஆண்களுக்கு சுன்னத்து மக்கிரமத்தல் நின்னிசா பெண்களுக்கு நல்லது அப்படின்னு வரக்கூடிய ஒரு செய்தி வருகிறது இது அறிவிக்கிறாள் யார்னு கேட்டால் ஹஜ்ஜாஜ் என்பவர் அறிவிக்கிறார் ஹஜ்ஜாஜ் ஹஜ்ஜாஜ்மின் அர்த்தாத் என்று இவருடைய முழு பேர் இந்த ஹஜ்ஜாஜ் அறிவிக்கிறார் இவர் எப்படிப்பட்டவர்னு கேட்டால் இவர் வந்து ததலீஸ் பண்ணுறவர் இவர் முன்னாடி உள்ள ஆளை விட்டுட்டு அறிவிக்கக்கூடிய ஒரு ஆள் இவர் ஒரு செய்தி அறிவித்தார்னு சொன்னால் எனக்கு அறிவித்தார் என்று சொன்னா தான் அன் போட்டார்னா ஏற்றுக்கிற மாட்டாங்க அன் அவர் வழியாக இங்கே எப்படி வருதுன்னா அன் அன் அபில் மலிகை அபுல் மலிகை வழியாகன்னு அறிவிக்கிறார் அப்போ அபுல் மலிகிட்டு இவர் கேட்டாரா கேட்கலையா நமக்கு தெரியலை அதனால் இவர் இவர் வந்து விட்டுட்டு அறிவிக்கிற ஆளாக இருக்குது ஒரு ஆளை இடையில் விட்டுருவாருங்கிற காரணத்தினால இந்த அன் என்று போட்டு ஒரு வழியாக போட்டிருக்கிற காரணத்தினாலையும் இது பலவீனமாயிடேன் அதுபோக இவரே என்ன பண்ணியிருக்காரு அந்த ஹஜ்ஜாஜ் வந்து நிறைய குழப்பி இருக்கிறாரு எப்படி குழப்பி இருக்கிறாருன்னு கேட்டால் இந்த அவர் அறிவிக்கும்போது இந்த அபுல் மலீஹுன்னு அறிவித்ததாக சொல்கிறார்ல அபுல் மலிகு தன் தந்தை வழியாக அறிவித்தார் என்று தந்தை ரசுல்லாட்டை கேட்ட மாதிரி ஒரு ஒரு தடவை சொல்கிறாரு இன்னொரு தடவை சொல்லும்போது என்ன செய்கிறாரு அந்த இது வந்து பைஹக்கில் இருக்கிறது இன்னொரு அறிவிப்பில் எப்படி வருதுன்னு கேட்டால் வரும் வரும்பொழுது அபுல் மலிகு அவர் தந்தை அவர் வந்து சத்தாதி பின் ஹவுஸ் இன்னொரு ஆள் சேர்க்கிறார் வாப்பாட்டுன்னு வா வாப்பார சூழாட்டை கேட்கலையா அவர் அபுல் மலிகு என்பவர் தந்தையிட்ட கேட்குறாரு தந்தை வந்து சத்தாதிட்ட கேட்குறாரு என்று ஆள் பேரை மாற்றி சொல்கிறார் இதை மொழி இழுத்துராமாங்க குழப்புறாருன்னு அர்த்தம் குழப்பி குழப்பி சொல்கிறார் இன்னொரு இடத்துல என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அன் ரெஜுலின் ஒரு மனிதர் வழியாகங்கிறார் தந்தைங்கிறது பதிலாக ஒரு மனிதர் வழியாக அந்த மனிதர் வந்து அபுல் மலிக் வழியாக அந்த மனிதர் சத்தாத் வழியாக என்று சொல்கிறார் இவன் சைபாவில் அப்போ இந்த ஒரு செய்தியை வந்து பலவிதங்களாக அறிவித்ததுனாலையும் இது அடிபட்டு போயிடும் இவர் ததிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறதுனால அன் என்று போட்டு அறிவித்திருக்கிறதுனாலேயே இந்த செய்தி அடிபட்டு போயிடும் அதே மாதிரி வந்து இதே இது ஹத்தினா ஆண்களுக்கு சொன்னது பெண்களுக்கு நல்லதுன்னு வருதில் இந்த ஹதீஸை வந்து பைஹக்கி குபராவுலையும் கொண்டு வந்திருக்கிறார் கொண்டு வந்துட்டு அதில் வந்து ரெண்டு பேர் பலவீனமாக இருக்கிறாங்க ஒரு ஆள் வலியுது புன்னு வலியீது என்பவர் இருக்கிறார் இவரும் வந்து பொய்யர்னு சந்தேகிக்கப்பட்ட ஆள் அதே மாதிரி இபுனு சௌபான் என்று ஒரு ஆள் வர்றாரு இவரும் வந்து பலவீனமானாலும் கடைசி காலத்தில் மூல குடம்பும் ஒரு ஆள் இவர் இந்த ரெண்டு பலவீனம் இருக்கிறது அதனால தான் அந்த ஹதீசை போட்டுட்டு பைஹக்கியே சொல்கிறார் ஹாதா இசுனா அது இது பலவீனமான அறிவிப்புன்னு அவரே குறிப்பிடவும் செஞ்சிடுறாரு பைஹக்கியிலே இந்த அதிச போட்டுட்டு பலவீனத்துக்கு காரணத்தை அவர் சொல்லலை இந்த ரெண்டு பேர் தான் காரணம் ப பலவீனத்துக்கு என்ன காரணம் வலியுது புன்னு வலியுது என்ற பலவீனமானவரும் இபுனு சௌபான் என்ற பலவீனமானவரும் வர்ற காரணத்தினால இந்த சிவப்பு கலரை நான் போட்டுருக்கிறது நம் நம்ம போட்டுக்கிட்ட கித்தாபில் உள்ளதில்லை இந்த சிவப்பு கலராக போட்டது வந்து அவருடைய விமர்சனத்தை நான் எடுத்து காப்பி பண்ணி போட்டிருக்கிறேன் அப்போ இந்த இது இப்போ என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் ஹாதா தா இஸ் லைஃபுன் இது வந்து பலவீனமான சனது சரி இல்லாத சனதுன்னு அவரே சொல்லிடுறாரு அதனால் அது சுண்ணத்து பண்ணுறதுக்கு சொல்லக்கூடிய மூணு ஆதாரம் சொன்னார் மூணையும் சொல்லிட்டோம் மேற்கொண்டு என்னென்ன ஆதாரம் இருக்குதோ எல்லாத்தையும் சொல்லிட்டோம் பெண்களுக்கு ஹத்னா என்பது ஒரு மடமையான ஒரு விஷயம் கேடு தரக்கூடிய கேடு தரக்கூடிய ஒன்றை மார்க்கம் கண்டிப்பாக வந்து வர ஒரு ஹதீஸில் வந்து நீங்கள் கட்டவரில் வெட்டுங்கன்னு வந்தால் நம்ம செய்வோமா செய்ய மாட்டோம் எந்த ஹதீஸில் வந்துருக்கட்டும் அது புகாரில் வந்திருக்கட்டும் நம்ம செய்ய மாட்டோம் ஏன் மார்க்கத்தில் இப்படி இருக்காது பேஸிக்கு நமக்கு இருக்குதே பேஸிக்கு வந்து இஸ்லாத்தில் இந்த மாதிரி ஒரு வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் இஸ்லாத்தில் சட்டமாக இருக்காது எங்கிற ஒரு அடிப்படைக்கு மாற்றம் அந்த தூக்கி தள்ளிட வேண்டியது தான் அது போக அறிவிப்பாடெல்லாம் மோசமாக இருக்குது அதனால் இந்த ஹதீஸ் சரியில்லை பெண்களுக்கு ஹத்தினாக செய்யக்கூடாது